அமெரிக்காவின் டென்வர் விமான நிலையத்தில் விமானம் புறப்பட தயாரான நிலையில் ரன்வேயில் சென்றபோது திடீரென தீப்பற்றியதால் விமானிகள் பீதியடைந்தனர். இதையடுத்து அவர்கள் அனைவரும் அவசர வழி வழியாக வெளியேறினர். சாதுரியமாக செயல்பட்டதால் மிகப்பெரிய விபத்து மற்றும் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து தற்போது பார்க்கலாம். அமெரிக்காவின் டென்வர் விமான நிலையத்தில் சனிக்கிழமையன்று அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் 737 மேக்ஸ் 8 என்ற விமானம் மியாமிக்கு புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. இந்த விமானத்தில் 173 பயணிகள் இருந்தனர். இதையடுத்து ரன்வேயில் வேகமாக சென்றபோது தரையிறங்கும் கியர் செயலிழப்பால் தீப்பிடித்து ஓடுபாதையில் புகை ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானி துரிதமாக செயல்பட்டு விமானத்தை உடனடியாக நிறுத்திவிட்டு அவசர வழி வழியாக பயணிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். தீ பற்றியதன் காரணமாக அந்த பகுதியில் புகை சூழ்ந்து காணப்பட்டது. இந்த விமானத்தில் சென்ற 173 பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஒருவருக்கு மட்டும் லேசான காயம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இதன் பின்னர் தீயணைப்பு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு வந்த வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். துரித நேரத்தில் விமானம் நிறுத்தப்பட்டு பயணிகள் வெளியேற்றப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. பீதியடைந்த பயணிகள் விமானத்திலிருந்து அவசரமாக வெளியேறுவது மற்றும் தரையிறங்கும் கியரில் தீப்பிடித்து எரிவது அந்த வீடியோ பதிவில் தெளிவாக பதிவாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த 5 மாதங்களில் டென்வர் விமான நிலையத்தில் நடைபெற்ற இரண்டாவது தீ விபத்து என்பது குறிப்பிடத்தக்கது. மார்ச் மாதத்தில் டல்லாஸ் செல்லும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் போயிங் 737-800 விமான நிலையத்தில் தீப்பிடித்தது. இந்த தீ விபத்தில் 172 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களும் வெளியேற்றப்பட்டனர்.